கோவைபுதூர் ஆஸ்ரம் மெட்ரிக் பள்ளியில் களை கட்டிய பொங்கல் விழா. காளை மாட்டு வண்டி, ஓலை குடிசை என கிராமமாக மாறிய பள்ளி வளாகம். கோவைபுதூர் ஆஸ்ரம் மெட்ரிக் பள்ளியில் நடைபெற்ற பொங்கல் பண்டிகை விழா தமிழக கிராமங்களில் நடக்கும் திருவிழாவை கண்முன் நிறுத்தியது. தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை தமிழர்கள் என்ற ஒற்றை உணர்வோடு அனைவராலும் கொண்டாடப்படக்கூடிய பாரம்பரியமிக்க பண்டிகையாக இருந்து வருகிறது. பொங்கல் பண்டிகை வர உள்ள இந்நிலையில் தமிழகத்தில் உள்ள பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் தனியார் நிறுவனங்களில் வெகு விமர்சையாக பொங்கல் விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கோவை புதூர் பகுதியில் உள்ள ஆஸ்ரம் மெட்ரிக் பள்ளியில் பொங்கல் விழா நடைபெற்றது. பாரம்பரிய திருவிழாவாக நடைபெற்ற இந்த விழாவில் கிராமங்களில் கொண்டாடப்படும் விழாக்களைப் போல மாட்டு வண்டிகள், கரும்பு தோரணம் கட்டி வண்ண கோலமிட்டு பள்ளி வளாகமே ஒரு சிறிய கிராமமாக காட்சியளித்தது. இதில் தமிழர் பாரம்பரிய உடைகளான பட்டு தாவணி அணிந்த மாணவிகள் பொங்கல் வைத்து குலவையிட்டு மகிழ்ச்சி அடைந்தனர். தொடர்ந்து பள்ளி வளாகத்தில் ராட்டினம், ஊஞ்சல்கள், காளை மாடு போன்ற தத்ரூப திருவிழா போன்று நடைபெற்ற இதில் மாணவ மாணவிகள் விளையாடி மகிழ்ந்தனர்.
என் பேர் வந்து லக்ஷ்மித்ரா. நான் ஆஷ்ரம் ஸ்கூலில் படிக்கிறேன், டுவெல்த்து. இப்போ எங்கள் ஸ்கூலில் வந்து பொங்கல் செலிப்ரேஷன் நடக்குது. இதெல்லாமே வந்து என்ன எனக்கு வந்து இது ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ். அதே மாதிரி இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு எங்கள் டுவெல்த்துங்கனால ரொம்ப நல்ல மெமரியாக இருக்குது. இந்த இந்த மாதிரி ஃபெஸ்டிவல்லாம் நாங்கள் படத்தில் தான் பார்த்துருக்கோம். பட் இங்கே வந்து இங்கே வந்து மாடு இழுக்கிறது, உரியடி, அதே மாதிரி கயிறு இழுக்கிற போட்டியெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட அதே மாதிரி ஹாப்பியாக இருந்த மாதிரியும் இருக்குது. ஸ்கூல் டைமில் ஒரு நல்ல மெமரிஸும் கொடுக்குறாங்க. அஹ் எங்களுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எங்கள் ஸ்கூலில் எந்த அளவுக்கு வந்து ஸ்டடீஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் தராங்களோ அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்.